காங்கிரஸ் கட்சியின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நாட்டை காத்த ராணுவ காங்கிரஸ் கட்சியின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ராணுவத்திற்கு வீர வணக்கம். காங்கிரஸ் கட்சியின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
கப்பலோட்டிய தமிழர், ஜான்சி ராணி, இன்னும் ஏகப்பட்ட பேரு.
சரி, ஆஹா, ஓ,
யார்? அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா சொல்லிட்டே போயிட்டு இருக்கோம்.
ஆம்.
அது மட்டும் இல்ல, நம்ம நாட்டுக்காக ரத்தம் சிந்தின ஒரே கை யாரு?
இப்படி ஆ ஆ சரி, ஆ யாருக்கா?
நம்மளுக்கு ரத்தம் சிந்தின நாட்டுக்காக
சரி, யாருக்கா?
எல்லாருக்குமே தெரியும்.
ஆ யாருக்கா தெரியுமா?
எல்லாருக்குமே தெரியும், எனக்கு தெரியாதே.
ஆ
சொல்லுமா.
ராஜீவ் காந்தி ஐயா.
ராஜீவ் காந்தி ஐயா, இந்திரா காந்தி அம்மா.
ஆ சரி. இப்படி பார்த்தீங்கன்னாக்கா எண்ணற்ற தலைவர்கள்லாம் இந்த இயக்கத்தில் இருந்து தன்னை வந்து அர்ப்பணிச்சு.
ஆமா.
ஓ தானே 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 ஆனன்னே.
இக்கா, ஓஹோ, நாம வந்து பார்த்தோம்.
தேசம் காக்கும் ராணுவத்திற்கு சல்யூட் என்ற நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கலைப்பிரிவு சார்பாக அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்கும் அனைவருக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் கலைப்பிரிவு சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
தேசம் காக்கும் ராணுவத்திற்கு சல்யூட் என்ற நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கலைப்பிரிவு சார்பாக திரு அருண் தலைமையிலே நிகழ்ச்சிக்கு அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
ஜெய்ஹிந்த் சபா பொதுக்கூட்டம். தேசம் காக்கும் ராணுவ வீரர்களுக்கு சல்யூட் என்று இந்திய தேசிய காங்கிரசின் சார்பாக நம்முடைய ராணுவ வீரர்களை உற்சாகப்படுத்தும் வகையிலே அவர்களோடு நாங்கள் இணைந்து நிற்போம் என்ற உறுதிமொழியை கூறிக்கொண்டு பெருமையோடு நடத்துகின்ற கூட்டத்தினை நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர் திரு எல் ரெக்ஸ் அவர்கள் வரவேற்புரையாற்றுவார்கள்.
சபா பொதுக்கூட்டம். தேசம் காக்கும் இராணுவத்துக்கு சல்யூட். இந்திய தேசத்தின் ஒவ்வொரு இராணுவ வீரர்களும் என் குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்று எண்ணத்தோடு இந்த பொதுக்கூட்டத்தில்.